மாறும். சிலர் சொல்றாங்க, ஐயா இவ்வளவு பயங்கர மந்திரவாதம் செய்துட்டாங்க ஐயா, தலைமுறைக்கு இருக்கையா அப்படிலாம் சொல்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு நினைத்தால் ஒரு நிமிஷத்தில் அந்த கட்டு உடைக்கப்படும். ஆமென். ஒரு பாஸ்டர் ஒரு சாட்சி சொன்னார். அந்த பாஸ்டர் குடும்பத்துக்கு எதிராக, அவர் பாஸ்டர் அல்ல அப்போ, அவர் ரட்சிக்கப்படாத நாட்கள். அப்பொழுது அவருக்கு எதிராக ஒரு கடுமையான மந்திரவாதம். இந்த வீட்டில் ஒருத்தருக்கும் நிம்மதி கிடையாது, பற்பல பிரச்சனைகள், பற்பல பிரச்சனைகள். ஒரு நாள் கூட வீட்டில் நிம்மதியா இருக்க முடியாது. அப்போ இவர்கள் தேடி போகாத மந்திரவாதங்கள் இல்லை, எத்தனையோ இடங்கள் எல்லாம் போனார்கள். கடைசியில ஒரு மனுஷன், இவர்களுடைய நண்பன், அவன் கொண்டு போய் ஒரு மந்திரவாதி கிட்ட விட்டு, இந்த ஆளு நினைச்சா இதை மாற்ற முடியும் என்று ஒரு மந்திரவாதிகிட்ட விட்டாராம். அந்த மந்திரவாதி மற்றவர்களை விட என்னெல்லாமோ செய்து பார்த்தாராம். அப்புறம் விட்டவன் விட்டுட்டு போயிட்டான். இவரு ஏழு நாள் உட்கார வச்சு அவரும் படாத பாடுபட்டு கடைசியில ஒரு காரியம் சொன்னாராம், தம்பி உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு, நான் தான் இதை செய்து வச்சவன், நான் தான் இதை செய்து வச்சவன், உங்களை கூட்டிட்டு வந்தாமல்ல அவன் தான் செய்ய வச்சவன். எப்படி? இது உண்மையான ஒரு சாட்சி. நான் தான் இந்த மந்திரவாதத்தை செய்து வச்சவன், உங்களை கூட்டிட்டு வந்தவன் தான் இதை செய்ய வச்சவன். ஆனா நான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இனி இதை என்னாலையும் உடைக்க முடியாது. அப்படி ஒரு மந்திரவாதமா செய்தவனாலையும் என்ன செய்ய முடியாதான், இனி அதை எடுக்க முடியாது. அப்படி உள்ள பயங்கரமா செய்து வச்சிருக்கேன். ஆனா ஒரு காரியம் உங்களை பார்த்தா பாவம் போல இருக்கு, நீங்க இந்த ஜெப வீட்டுக்கு போங்க. ஜெப வீட்டுல போனா இதுக்கு ஒரே பரிகாரம் இயேசுதான், பார்த்துக்கிடுங்க. மந்திரவாதி சொன்ன சுவிசேஷம். ம் அதை கேட்டு இவர்கள் ஒரு ஜெப வீட்டுல போய் அங்க ஒரு வருஷமா தொடர்ந்து இந்த ஆராதனைலாம் பங்கு பெற பங்கு பெற விடுதலை விடுதலை விடுதலை. கடைசியில் சொல்லாரு, ஒரு வருஷம் ஆகும் பொழுது எங்களுக்கு பரிபூர்ண விடுதலை. அல்லேலூயா. இப்ப அவர் ஊழியக்காரரா இருக்காரு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பெந்தேகோஸ்தே தலைவராகவும் இருக்கிறார். அல்லேலூயா. ரொம்ப ஆச்சரியம். அப்ப பாருங்க, மந்திரவாதங்களுடைய வகைகளையும் முறைகளையும் பார்த்துக்கிடுங்க. ஆனா நீ எத்தனை தலைமுறைக்கு செய்து வச்சாலும் சரி, ஒன்னாலே நீ செய்ததை உடைக்க முடியாத அளவுக்கு நீ செய்து வச்சாலும் சரி, அவனே சொல்றான் இயேசு நினைச்சா ஒரு நிமிஷத்துல உடைச்சிருவாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீ பயங்கரமான எகிப்தின் அடிமைத்தனத்துக்குள் இருக்கிறாய், எவ்வளவு பார்த்தாலும் உன்னால விடுதலை பெற முடியல. ஆனால் இந்த விஷயத்தில் கிறிஸ்துவை விசுவாசி, கர்த்தரை நோக்கிப்பார். குடும்பமா விசுவாசிகளா இருக்கிறீங்கன்னா குடும்பமா ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. இல்ல ஒரு ஆள் மட்டும் ரெண்டு ஆள் மட்டும் விசுவாசத்துல வந்திருக்கீங்களா, நீங்க ஜெப வீட்டுல வந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் முகத்தை பார்த்து கிரியை செய்வார். ஆமென்.
ஆகவே இயேசுவை தேடுங்கள். இயேசு எந்த கட்டுகளையும் உடைக்க முடியும். எந்த மந்திரவாத கட்டுகளை உடைப்பார், எந்த பிசாசின் கிரியைகளை அழிப்பார், எந்த மனித சதிகளையும் இயேசு உடைத்தெறிவார். அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கஷ்டப்படுற குடும்பங்கள் நம்பிக்கை இழந்து போகாதீங்க. ஜெப வீடு ஜெப வீடா இந்த ஒரு மாதிரி தாவி கொண்டு தெரியாதிருங்கள். எல்லா ஜெப வீட்டுல இயேசு தான் இருக்கிறாரு. உங்களை கர்த்தர் எங்க நடத்தினாரோ அந்த இடத்துல உறுதியா இருந்து இயேசுவை நோக்கி பாருங்கள். அல்லேலூயா. சில பாப்பார்கள் ஒரு ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்துல டெலிவரன்ஸ் ஆகணும், இல்லாட்டா இதுக்கு மேல ஒரு பாஸ்டர் இருக்காரா, அதுக்கு மேல வல்லமை பெற்றவர் இருக்காரா, வரம் பெற்றவர் இருக்காரா, இப்படி எல்லாம் போகாதீங்க. எந்த வரம் பெற்றவராலும் அல்ல, வரங்களை கொடுக்கிற இயேசுவால் தான் இதையெல்லாம் உடைக்க முடியும். அல்லேலூயா. அப்ப நாம் நேரடியா இயேசுவை நோக்கி பார்க்கணும். சிலருக்கு பிரச்சனை என்னன்னா, தங்கள் வீட்டுல போராட்டம், தங்கள் வீட்டுல பிரச்சனை. பாஸ்டர்மார் எல்லாம் வாங்க, எல்லாருக்கும் விருந்து வைக்கிறேன், எல்லாரும் முதல்ல ஃபாஸ்டிங்ல ஜோம் பண்ணிட்டு பிறகு சாப்பிட்டுட்டு போங்க. ஆனா நான் வேலைக்கு போயிட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவேன், எனக்கு அங்க இழுக்காம முடியாது. அப்ப அந்த நாள் என்னத்துக்கு ஜெபத்தை வைக்கிறிய, இன்னொரு நாள் வைங்க. முதல்ல நீங்க உட்காருங்க. நாங்க என்ன வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறதா உங்க வீட்டுல, நீங்க ஓடிக்கிட்டு இருக்கிறதா? அந்த நிலைமைகள் இருக்கக்கூடாது. இது சிலருக்கு ஒரு கெட்ட தன்மை. அப்போ உங்களுக்கு நகம் நனையாம நத்தை எடுக்கணும்னு நம்ம ஊர்ல சொல்லுவா. நகமும் நனையக்கூடாது, ஆனா என்ன எடுக்கணுமா? ஆஹ் அது நடக்குமா? பிரச்சனைக்குள்ள இருக்கிறது நீ நீ முதல்ல ஆண்டவர் பாதத்துல தாழ்த்தணும். அது முடியாதான், வேற யாரோ வந்து உட்கார்ந்து விடுதலையை வாங்கி கொடுக்கணுமா? அது விடுதலை வந்தது போல இருக்கும், அந்த பக்கம் போயிட்டே இருக்கும். இப்படித்தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறது. புரிஞ்சுக்கிடுங்க. எத்தனை கூட்டங்களுக்கு போனிய, அங்க போனா மாறினது போல இருக்கும், வீட்டுல வந்தா மாறாதது போல ஆகும். பரிதாபம், மக்களை பார்த்தால் சங்கடமா இருக்கு. நீ கொஞ்சம் ஆண்டவருக்குள்ள உட்கா- ஒரு யுத்தம்னு வந்துன்னா யுத்தம் செய்தானே ஆகணும். வீட்டுக்குள்ள வந்து யுத்தம் ஜெயிக்குமா? உனக்கு ஒரு போராட்டம் வந்தாச்சு குடும்பமா, நம்ம ஒரு ஊழியக்காரருடைய உதவியை நாடுவோம், ஒரு சபையுடைய உதவியை நாடுவோம், அவங்களும் வந்து பிரேயர் பண்ணுவாங்க. ஆனா நம்ம முதல்ல நம்மளை ஊற்றி ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. எனக்கு ஜெபிக்க தெரியாது, ஒண்ணும் இல்லை, நீ ஆண்டவர்கிட்ட கேளு, அவ்வளவுதானே ஜெபம், வேற என்ன? ஜெபிக்க உதவி செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் உங்களை நீங்கள் தாழ்த்தி ஜெபித்தீர்கள்னா நிச்சயமா எந்த கட்டுகளும் உடையும். அல்லேலூயா. நீங்க ஒரு மாசம் இங்க, அடுத்த மாசம் அங்க, இப்படி ஓடுனா ஒரு நாளும் விடுதலை வராது. வாழ்க்கையெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கலாம். கர்த்தர் வச்ச இடத்துல உட்கார்ந்து கர்த்தரை உறுதியாய் நோக்கி பாருங்கள், கர்த்தர் அதெல்லாம் உடைச்சு தள்ளுவார். அல்லேலூயா.
எனவே இஸ்ரவேலுக்கு ஒரு மோசேயை நாற்பது வருடங்களாய் உருவாக்கினது போல உங்களுக்கும் பல வருஷங்கள் இந்த சூழ்நிலை நீங்க தாண்டி வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் பயப்படாதிருங்கள். கர்த்தர் உனக்காக ஒரு வேளையை வைத்திருக்கிறார். சீக்கிரமா அந்த கட்டுகளை உடைப்பார். அல்லேலூயா. உன் கண்ணீர் களிப்பாக மாறும். கர்த்தர் அதை நிச்சயமாக செய்வார், சந்தேகமே இல்லை. அல்லேலூயா.